Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இந்த வீடியோவில் காரைக்குடியிலே ரொம்ப ஃபேமஸான காரப்பொடி மீன் குழம்பு வேறு டைப்பில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு பேர் மஞ்சப்பால். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எப்போவுமே மீன் குழம்பு இந்த மாதிரி மண் சட்டியில் தான் வைப்போம். அதனால் இன்றைக்கி மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு அதை நல்லா வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து போட்டு அதுவுமே நல்லா வெடித்ததுக்கப்புறமா பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். நான் இன்றைக்கி வந்து நாலு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஏழு சின்ன வெங்காயம் அதையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாயும் மிளகாய்த்தூளும் தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். பச்சை மிளகாய் மிளகாய்த்தூளோட காரம் மட்டும்தான் இதில். ஸோ மிளகாய்த்தூள் போடுறதுனால கொஞ்சமாக பச்சை மிளகாய் போட்டால் போதும். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் நான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு புளிப்பு சுவை நல்லா இருக்காது, ஏன்னா நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால தக்காளி ரொம்ப சேர்க்க வேண்டாம். ரெண்டு இல்லைன்னா மூணு தக்காளி மட்டும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையுமே நீங்கள் இதில் போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் இதில் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப காரமாக இதில் போட வேண்டாம். அதுக்கப்புறமா நல்லா அது எல்லாமே சேர்த்து வதக்கணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஏன்னா இந்த மீன் போட்டதுக்கப்புறமா குழம்பே கொஞ்சம் அப்படியே நீர்த்து தான் வரும். அதனால் தண்ணி கொஞ்சமாக இதில் சேர்த்தா போதும். தேவையான அளவு உப்பு. கல்லுப்பு தான் நம்மளுக்கு எப்போவுமே ரொம்ப நல்லது. ஸோ கல்லுப்பு சேர்க்குறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிடணும். இது எல்லாமே நல்லா கொதிக்கிற இந்த கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், அதுக்கப்புறமா அதில் வந்து சோம்பு, சீரகம், மிளகு, இது எல்லாமே நான் காட்டுற இந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மீன் கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா எல்லாமே கொஞ்சமாக கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகு. பூண்டு பற்கள் பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் ரெண்டு போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் நாலு சேர்த்துக்கோங்க. அஞ்சு சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நான் காட்டுற இந்த பதத்தில் இதை அரைச்சி வச்சுக்கணும். இப்போது நம்ம மூடி வச்சுருந்ததை எடுத்து பார்த்தா நல்லா கொதிச்சிருக்கும்.
இந்த நேரத்தில் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து அதில் போட்டுறணும். இது நல்லா கொதித்து வரணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். எல்லாமே ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த காரப்பொடி மீனை இப்போ தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். மூடியை திறந்து பார்த்தா நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா எல்லாமே வெந்து வந்திருக்கும். இந்த நேரத்தில் இந்த மீனை வந்து ஒன்று ஒன்றா போட்டு அதில் வந்து கரண்டி போட்டு ரொம்பையும் கிண்டிடக்கூடாது. அப்படியே லேசாக பெரட்டின மாதிரி அப்படியே ப்ரெஸ் பண்ணி தான் விடணும். அந்த குழம்பு மேலே அப்படியே எடுத்து எடுத்து ஊற்றி அப்படியே லேசாக நான் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி லேசாக அப்படியே பெரட்டி விடணும். ஏன்னா அதுக்கப்புறம் மீன் உடஞ்சிரும். மீனை போட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப நேரம் இதை வேக வச்சிங்கன்னா மீன் ரெண்டு ரெண்டாக உடஞ்சிரும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டியான காரப்பொடி மஞ்சப்பால் மீன் குழம்பு ரெடி. இது காரைக்குடி செட்டிநாடு சமையல். இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த குழம்பையும் ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Meet you soon in my next video. Thank you my families. Have a good day.